வணக்கம் நண்பர்களே. இன்று நாம பார்க்க போறது நம்ம தமிழகத்தின் பெருமையை உலகுக்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கும் Thanjavur Periya Kovil பற்றிதான். ராஜராஜ சோழன் காலத்தில் உருவான இந்த கோவில் 1000 ஆண்டுகள் கடந்து இன்றும் அதே கம்பீரத்துடன் பளிச்சென்று நிற்கிறது. பெரிய கோவில் ஒரு கோவில் மட்டும் கிடையாது, அது ஒரு சரித்திர சாட்சியம், ஒரு கட்டிட அதிசயம். இந்த வீடியோவில் நாம தஞ்சை பெரிய கோவிலின் ரகசியங்களும் சுவாரஸ்யங்களும் வரலாற்று தகவல்களும் பார்க்க போகிறோம். அப்போ வாங்க நண்பர்களே, சோழர் வரலாற்று பயணத்துக்குள் பயணிப்போம். மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. தஞ்சாவூர் பெரிய கோவில் சுவர் இந்தியாவிலேயே பழமையான, முழுமையாக நிலைத்து நிற்கும் கோவில் கோட்டை சுவர் என்று வரலாற்றாளர்கள் வலியுறுத்துகிறார்கள். உலகில் இந்த அளவுக்கு முழுவதும் கற்களால் கட்டி 1000 ஆண்டுகளுக்கும் மேலாக நொறுங்காமல் நிற்கும் கோவில் சுற்றுச்சுவர் கிடையாது. அதனால்தான் இந்த சுவர் ஒரு என்ஜினியரிங் மார்வல். ஏன் தெரியுமா? சீனக்கோட்டை உலகின் பெரிய சுவர். ஆனால் அந்த காலத்தில் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன் ராஜராஜ சோழன் இந்த தஞ்சை பெரிய கோவிலுக்கு பெரும் சுவரை கட்டினார். அது இன்னும் அழியாமல் நின்றிருக்குது. இதுதான் உலகிலே கல்லால் கட்டப்பட்ட பழமையான கோவில் கோட்டை சுவர். இன்றும் நொறுங்காமல் நிற்கும் நம்ம முன்னோர்களின் பொறியியல் அற்புதம். பெரிய கோவிலின் சுவர் முழுக்க கல்வெட்டுகள் உண்டு. அதில் ராஜராஜ சோழன் யுத்த வரலாறும் நில அளப்பும் பணியாளர்கள் பட்டியலும் நன்றாக எழுதப்பட்டிருக்கின்றன. இந்த கோவில் முழுவதும் கற்சிலை கட்டிடம்தான். எந்த விதத்திலும் கட்டுமானத்தில் மரம் அல்லது சிமெண்ட் கூட சேர்க்கவில்லை. அதுதான் இந்த கோவில் இத்தனை ஆண்டுகளுக்கும் நிலைத்து நிற்கும் காரணம். இந்த கோவில் இன்று யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. அதனால் உலகம் முழுக்க இருந்து ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் தினமும் இதை பார்த்து அதிசயிக்கின்றனர். தஞ்சை பெரிய கோவிலில் 3 முக்கிய வாயில்கள் உள்ளன. ராஜராஜன் திருமண வாயில், கொடிக்கம்ப வாசல், கருவறை முகப்பு. தஞ்சை பெரிய கோவிலின் முதன்மை வாசல் ராஜராஜன் திருமண வாயில். இது 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டப்பட்டாலும் இன்றும் பளிச்சென நிற்கிறது. இதில் இருக்கும் துவாரபாலகர் சிற்பங்கள் உயிரோட்டமா ஸ்கல்ப்ட் பண்ணப்பட்டிருக்கு. மிகப்பெரிய கற்கள் இன்டர்லாக்கிங் முறையில் கட்டப்பட்டதால் இந்த வாயில் யாதொரு பிளவும் இல்லாமல் இன்று வரை நிலைத்து நிற்கிறது. முழு வாசல் அரைக்கட்டைகள் கொண்டு கட்டப்பட்டுள்ளது. சுமார் 100 முதல் 150 டன் கற்கள் ஒவ்வொரு படியிலும் வைக்கப்பட்டுள்ளன. கோவிலின் வாசல் மிக பழமையான பனை மரக் கதவுகள் கொண்டு செய்யப்பட்டிருந்தன. இன்று சில கதவுகள் மாற்றப்பட்டாலும் பழைய கதவின் சில பகுதிகள் தஞ்சாவூர் அரண்மனை அருங்காட்சியகத்தில் காட்சி கொடுக்கப்பட்டுள்ளன.
ராஜராஜன் திருமண வாசல் பெரிய கோவில் விமானத்துடன் நேராக கோடு வரைந்த அற்புத திட்டத்துடன் கட்டப்பட்டுள்ளது. அதனால் வாசலில் நுழையும் நேரத்திலேயே விமானம் முழுவதும் தெரியும். மற்ற கோவில்களில் அதிகம் சந்திக்கும் வகையில் கோபுரம்தான் உயரமாக இருக்கும். ஆனால் பெரிய கோவிலில் விமானம்தான் உயரமானது. வாசல் கோபுரம் கீழ் நிலத்திலேயே தாழ்வாகவே கட்டப்பட்டுள்ளது. இதன் மூலம் ராஜராஜ சோழன் கடவுள் உயரம் என்ற கருத்தை வலுப்படுத்தினார். வாசல் மனிதர்கள் நுழையக்கூடிய இடம், விமானமே உயரிய புனிதம். பழைய கதவுகள் மிகப்பெரிய பலகைகளில் மெட்டல் ஸ்பைக் எம்பெடட் செய்யப்பட்டிருந்தது. அதாவது யானை கொண்டு கதவை உடைக்கும் முயற்சியை தடுக்க ஸ்பைக் பண்ணப்பட்டிருந்தது. பழைய சிற்பிகள் செய்த மரக்கதவுகள் அப்போது மிகப்பெரிய உலோக பூட்டு அமைப்புடன் செய்யப்பட்டிருந்தன. அதில் பிம் லாக் இருந்தது என்று சில தொல்லியல் குறிப்புகள் சொல்கின்றன. Thanjai Periya Kovil நந்தி உலகிலேயே இரண்டாவது பெரிய மானோலித்திக் ஒரே கல்லில் செதுக்கிய நந்தி என்று சொல்லப்படுது. முதலாவது இடம் லேப்பாக்ஷி நந்தி. ஆனால் தஞ்சை நந்தி பழையது, அதனால் முக்கியத்துவம் அதிகம். நந்தியின் உயரம் சுமார் 12 அடி, நீளம் சுமார் 20 அடி, அகலம் சுமார் 8 அடி இருக்கிறது. இந்த பெரும் கல் புதுக்கோட்டை அருகே குவாரியில் இருந்து கொண்டு வரப்பட்டிருக்க வாய்ப்பு என்று சிலர் சொல்கிறார்கள். இவை அனைத்தும் நாயக்கர் கால கல்வெட்டு குறிப்புகள் இருக்கின்றன. சித்திரகரருக்கு ஓர் 1000 கவுடி, சுவருக்கு சுண்ணாம்பு மூடி, பச்சை காவி செம்பு தூள் தங்கத்தூள் அளக்க சித்திரப்பட்டிகையிலே சிவன் நடனம், நயன்மார் தேவாரம், இசை பரிவார் எல்லாம் வரையக் கண்டு என்ற பெரிய கோவில் திருச்சுற்று பிரகார கல்வெட்டு சோழர் கால ஓவியங்கள் பற்றி விளக்குகின்றன. சிலர் பெரிய கோவிலில் பாறைக்கல் மேல் ஓவியம் வரைஞ்சிருப்பாங்கன்னு நினைப்பாங்க. அது இல்லை. முதலில் சுவர் சீர் செய்து அதன் மேல் சுண்ணாம்பு பூசி அப்புறம்தான் ஓவியம் வரைவாங்க. சுவருக்கு ஒரு அழகான பூச்சு பலகை செய்ய சுண்ணாம்பு, பாசிப்பயறு மாவு, தேன், இஞ்சி சாறு, முட்டையின் வெந்நீர் போன்ற இயற்கை பொருட்கள் சேர்த்து வைக்கப்பட்டன. அந்த காலத்தில் எந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் கலர் இல்லை, எல்லா வண்ணமும் இயற்கை மூலம்தான். சிவப்பு வண்ணத்துக்கு அதிகமாக செங்கல் மணல், குங்குமப்பூ, செம்பு தூள், சில இடங்களில் கோடரி மண் இதெல்லாம் பூசி செய்து எடுத்தனர். பச்சை வண்ணத்துக்கு பச்சிலை சாறு, இலையொற்றின் பாகு, சில இடங்களில் பனங்கொழுந்து போன்றவை. கருப்பு வண்ணத்துக்கு மரத்தூள் கரி அல்லது நாயூரி எனப்படும் சிறிய வனமரம் கலந்த கரித்தூள். மஞ்சள் வண்ணத்துக்கு வேர், கடுகு, அரிசி, பாசிப்பயறு இவைகளின் கலவை. வெள்ளை வண்ணத்துக்கு சுண்ணாம்பு தூள்தான் அடிப்படை. அதனால்தான் ஓவியம் மென்மையாக இருக்கும். நிறங்கள் வாடாதபடி பசையாக இருக்க தேன், நெற்றிக்கட்டு சாறு, நாவல் பழசாறு எல்லாம் சேர்த்தாங்க.
நிற தூள் தயாரித்து அப்புறம் அதை சிறிய கல் பாத்திரத்தில் வைத்து கலந்து மயில் இறகு, குறுங்குச்சி தூரிகை கொண்டு ஓவியங்களை உருவாக்குவார்கள். இவை கொண்டு ஒரு ஓவியம் மட்டும் இல்லை, சுவர் முழுக்க ஒரு கதை போல் 10-20 காட்சிகள் தொடர்ச்சியாக வரையப்படும். இதனால்தான் சோழர் கால ஓவியங்கள் 1000 ஆண்டுகள் கடந்தும் தமிழரின் பெருமையை மங்காமல் உலகிற்கு பறைசாற்றுகின்றன. சோழர் காலத்தில் ஊராட்சிக்கு சபை, சபை மண்டலம் என்று தனித்தனியான நிர்வாக அமைப்புகள் இருந்தன. ராஜராஜ சோழன் கால கல்வெட்டுகளில் ஊர் சபை தேர்தல் பற்றிய விவரங்கள் தெளிவாக உள்ளன. சபை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவதை குடவோலை முறை என்று சொன்னார்கள். குடவோலை என்றால் குடம், மண்பானை பிளஸ் ஓலை, ஓலைச்சீட்டு. ஊரில் அனைவரும் கூடி தகுதியானவர்களது பெயர்களை ஓலைகளில் எழுதி குடத்தில் போட்டு ஊர் பெரியவர் ஒரு ஓலையை எடுத்து வாசிப்பார். அந்த நபர்தான் சபை உறுப்பினர். இதுதான் சோழர்கள் நடைமுறையில் உள்ள தேர்தல். வயது, கல்வி, செல்வம், ஒழுக்கம் ஆகிய அடிப்படையில் மட்டுமே தேர்வு. குடி அடிமைகள், அபகரிப்பாளர்கள், சட்டவிரோத செயல்கள் செய்தவர்கள் வாக்குப்பத்திரத்தில் கூட பெயரிட முடியாது. தேர்தல் முறைக்கு கடுமையான விதிகள் இருந்தன. சபையின் உறுப்பினர்கள் கிராம நிலம், குடிநீர், காப்பகம், தண்டனை, கட்டணங்கள், கோவில் வரி என எல்லாவற்றையும் நிர்வகித்தார்கள். அரசன் இதில் தலையிட மாட்டார். கணக்கு வைத்தல், ஒப்புதல், ஊர் மக்கள் முன்பு வாசித்தல் என அனைத்திலுமே டெமோக்ரசி. உலகில் மிக பழைய தேர்தல் சட்டம் எழுதப்பட்ட கல்வெட்டு உத்திரமேரூர் கல்வெட்டுகள். குடவோலை செய்யப்படும், ஊர் ஆய்வு செய்யப்படும், உரைப்படி நியமனம் செய்யப்படும், குடம் வைத்து ஓலை எடுக்கப்படும், ஊர் மக்கள் அணங்குச் செய்வர் என்று அதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ராஜராஜ சோழன் காலத்தில் பல கிராமங்களில் இதே முறையை பின்பற்றினார்கள். பெரிய கோவில் கல்வெட்டும் இதே ஊராட்சி பொருள்களை குறிப்பிடுகிறது. இந்த கிராம சபை முறை சுதந்திர இந்தியாவில் கூட பஞ்சாயத்து ராஜ் திட்டத்துக்கு முன்னோடி. உலகத்தவரால் மக்களின் பிரதிநிதி திட்டம் என்று பாராட்டப்படுகிறது. ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்பு குடவோலை, ஓலை வாக்குப்பெட்டி, ஊராட்சி தேர்தல் விதிகள், கணக்கு புத்தகம், மக்கள் முன்பு வாசிப்பு, இதெல்லாம் ராஜராஜ சோழன் அரசில் நடந்தது. அதுதான் தமிழரின் ஜனநாயகத்தின் மூலதனம். Thanjavur Periya Kovil பற்றி உங்களுக்கு ஒரு அதிசயம் தெரிஞ்சா உங்க கண் தெரிந்தே திரும்பி பார்ப்பீங்க. இந்த கோவில் விமானத்தின் உயரம் சரியாக 216 அடி. அதுவும் நம்ம தமிழ் உயிர்மெய் எழுத்துகளின் எண்ணிக்கையும் 216. எப்படி சாத்தியம்? Thanjavur Periya Kovil விமானத்தின் உயரம் சுமார் 66 மீட்டர், 216 அடி. மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட உலகின் மிக உயரமான கோயில் விமானம் 1000 ஆண்டுகள் கழித்தும் இன்றும் நிலைத்திருப்பது பொறியியல் அற்புதம். தமிழ் எழுத்துகளின் அடிப்படை: உயிர் எழுத்துகள் 12, மெய் எழுத்துகள் 18, உயிர் மெய் எழுத்துகள் 216. ஆனா நம்ம முன்னோர் அளவுகளில், எழுத்தில், மொழியில் அற்புதமா ஆன்மீகத்தை கலந்து பண்ணுவாங்க.
ராஜராஜ சோழன் இந்த கோவில் கட்டும்போது கணக்குகளும் கோணங்களும் எல்லாம் முழுமையாக துல்லியமாக இருந்ததாம். அதான் நாம் இன்னும் நினைத்து பெருமைப்படுறோம். விமானம் 216 அடி, தமிழ் எழுத்துகள் 216. நம்ம மொழியின் செழிப்பும் கோவிலும் ஒரே கட்டத்தில். அதனால தான் மக்கள் சொல்லுகிறாங்க, இந்த விமானத்தின் உயரம் நம்ம தமிழ் மொழிக்கே ஒரு புகழ்புலி. இப்படி நம் ராஜராஜ சோழன் கட்டிய கோவில் இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு மேலா நம்ம கலாச்சாரம் பேசுது. அதுதான் உண்மையான புகழ். பெரிய கோவிலின் விமானம் உச்சியில் இருக்கும் கலசம் என்பது ஒரே கல். இதையே ஸ்தூபி என்று கல்வெட்டுகள், கட்டிட ஆய்வுகள் சொல்கின்றன. கலசத்தின் சராசரி எடை 80 டன், கிட்டத்தட்ட 80,000 கிலோ. இப்போது வரை உலகில் இதே அளவுக்கு ஒரே கல்லில் செதுக்கிய விமான கலசம் கிடையாது. எப்படி மேலே வைக்கப்பட்டது? ஒரு சாய்வு சறுக்கு பாங்கான அமைப்பை சுமார் 6 முதல் 7 கிலோமீட்டர் வரை அமைத்து குதிரை யானைகள் கொண்டு மேலே எடுத்து சென்றிருக்கலாம். 11ஆம் நூற்றாண்டு கருங்கல் துல்லியமாக செதுக்கி மேலே வைக்கப்பட்டிருக்கிறது. 80 டன் கல் 1000க்கும் மேலான காலகட்டத்தில் எந்த மாடர்ன் கிரேன்ஸ் இல்லாமல், இடுக்குகளில் விரிசல்கள் இல்லாமல் விமான உச்சியில் கனகச்சிதமாக சமநிலையில் வைக்கப்பட்டது. அதுதான் இந்த கலசம் 1000 வருடமாக நிலைத்து நிற்கும் வியப்பு. நம்மில் பலர் சொல்வோம், தஞ்சாவூர் பெரிய கோவில் விமானம் கீழே நிழல் விழாது என்று. இது உண்மையா? இல்லைனா எந்த அளவு உண்மை? முதலா சொல்வது, விமானம் நிழல் விழாது என்று சொல்வது முழுக்க 100% உண்மை இல்லை. பொதுவான உண்மை, எந்த பொருளும் சூரிய ஒளிப்படும்போது நிழல் சாயும், இயற்கை விதி. விமானம் கூட அதே விதியில்தான் நடக்கும். ஏன் நிழல் விழாது என்று சொல்லப்பட்டு வருகிறது? விமானம் வடிவமைப்பில் ஒரு அற்புதமான கோண அமைப்பு உண்டு. இந்த விமானம் ஒரு பெரிய பிரமிட் மாதிரி மேலே மெல்ல சுருங்கி செல்லும் வடிவத்தில் இருக்குது. அதனாலே சூரியன் நம்ம தமிழ்நாட்டுக்கு நேருக்கு நேர் மேலே வரும் நேரங்களில், மாலை காலை நேரங்களில் கூட நிழல் அதிகமாக தரையில் படவில்லை போல தோன்றும். அது மட்டுமல்ல, விமானம் கட்டியுள்ள இடம் சூரிய கோணத்துக்கு சரியாக இருக்கும் விதமாக வடிவமைக்கப்பட்டது. அதனால் நிழல் ஒரு பக்கம் மட்டுமே சுருங்கிப்படும். 1000 ஆண்டுகளுக்கு முன் இந்த அளவுக்கு ஆர்கிடெக்சரல் ஷேடோ பிளே கண்டுபிடித்தது ஆச்சரியம்தான். தஞ்சாவூர் விமானம் நிழல் விழாது என்று எல்லாரும் சொல்வாங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நிழல் விழும். ஆனால் சூரியனின் உச்சி வெயிலின் போது விமான வடிவம் கம்பீரமா நிழலை சுருக்கிவிடும். இதுதான் நம் முன்னோர்களின் அறிவு. நிழல் என்ஜினியரிங், ஆன்மீகம் மற்றும் அறிவியல் சேர்ந்த ஒரு கட்டிட அற்புதம். ராஜராஜ சோழன் காலத்தில் கல்வி முறை என்பது நம்மிடையே இன்னும் குறைவாக பேசப்படும் பெரிய பெருமை. அவர் காலத்தில் கோவில் என்பது அர்ச்சனை மட்டுமல்ல, அது கல்வி மையமாகவும் இருந்தது. அருள் பெற்ற நிதி சாலை இலக்கன் சம்பளத்தில் செலவிடப்படும். ஓலை பெற்று குருக்களாக நியமிக்கப்பட்டார். ஈசான சாலை விருத்தம் செய்து ஓலை பெற்ற வித்துவான்களுக்கு நிலம் வழங்கப்பட்டது. வேதம் ஆகமம் கற்று ஓலை பெற்றோரை கோவிலில் விதிவிலக்கின்றி நியமித்து சம்பளம் வழங்கி 7 வாரியத்து ஒருவர் ஓலைதார் நொட்டர் கணக்கு வைத்து என்று பல கல்வெட்டுக்கள் குறிக்கின்றன. பெரிய கோவில் கல்வெட்டுக்களில் கூட சாலை இலக்கன், குருக்கள், வாசல் பள்ளி என்று கல்வி சம்பந்தமான சொற்கள் வரும். சாலை இலக்கன் என்றால் கற்றல் பள்ளி. கல்வி கற்றவர்கள் கல்வெட்டுகளில் ஓலைத்தார், ஓலை பெற்றோர் என்று அழைக்கப்பட்டனர். ஓலை தருவிக்கப்பட்டார் என்றால் கல்வி முடித்த ஊழியர்களுக்கு சம்பளம், நிலம், காணிக்கை கொடுக்கப்பட்ட சான்றுகள். கோவில் மையத்தில் வேதம், ஆகமம், தமிழ் இலக்கியம், நடனம், இசை, கணிதம், ஜோதிடம், வாஸ்து, மரபியல் போன்றவற்றை கற்றுக் கொடுத்தனர். கோவில் நிர்வாகத்தில் வித்துவான், குருக்கள் என்கிற ஆசிரியர்கள் வகுப்புகள் நடத்தினர். அதில் குழந்தைகள் ஒழுங்கு நெறி, பிள்ளை தமிழ் முதலியன கற்றனர். கல்விக்கு நிதி கோவிலிலிருந்து வந்தது. கல்விக்காக பிற ஊர்களிலிருந்து மாணவர்கள் வந்தனர். கல்வியை முடித்து பின்பு அந்த ஊரில் குரு ஆகவும் வாய்ப்பு இருந்தது. கல்வி நடனம், இசை, சிற்பம், ஓவிய கலைகளோடு இணைந்திருந்தது. 1000 வருடங்களுக்கு முன்பே ராஜராஜ சோழன் காலத்தில் பள்ளி, கோவில், குருக்கள், ஓலை பெற்ற கல்வியாளர்கள். கல்வி மட்டும் இல்ல, கலை, இசை, சிற்பம் எல்லாமே ஒரே குடையின் கீழ். இன்றும் பெரிய கோவில் சுவரில் அதுவே கல்வெட்டு சாட்சியாக உள்ளது. சோழர்கள் கால நீர் மேலாண்மை என்றால் அது நம்ம இந்திய வரலாற்றின் பெரிய பொக்கிஷம். சோழர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்ட அணைகள், வாய்க்கால் அமைப்புகள் இன்னும் தமிழ்நாட்டின் பாசனத் திட்டங்களில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. சோழ அரசர்களில் பெரும்பாலானவர்கள், குறிப்பாக கரிகால சோழன், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் நீர் மேலாண்மை திட்டங்களில் மிகப்பெரிய வரலாறு படைத்தவர்கள். கரிகால சோழன் 2ஆம் நூற்றாண்டில் கல்லணை கட்டினார். இந்த அணை உலகிலேயே பழமையான ஸ்டோன் டேமாக இன்றும் பயன்பாட்டில் இருக்கிறது. அரசு புள்ளி விவரங்களிலும் பல உத்தியோகபூர்வ வாணிக அறிக்கைகளிலும் காவிரி டெல்டா பாசன நிலம் தமிழ்நாட்டின் 35% வரை விவசாயத்தை தாங்குகிறது என்று கூறப்படும். அதற்கு முக்கிய ஆதாரம் கரிகால சோழன் அமைத்த கல்லணை. ராஜராஜ சோழன் காலத்தில் பெரிய கோவில், உத்திரமேரூர், திருவையாறு கல்வெட்டுக்களில் கூட நீர்த்தாழைகள், நீர்வரி, குளம் பராமரிப்பு, பெரிய குளங்கள், நன்னீர் கிணறுகள் பற்றிய குறிப்பீடுகள் உள்ளன. பெரிய கோவில் கல்வெட்டுகளில் வரும் சொற்கள்: நீர்வரி என்றால் வாட்டர் டேக்ஸ், நீர்த்தாழை நிலம் என்றால் ஃப்ளட் பிளெயின் வெட்லேண்ட் அக்ரிகல்ச்சர், ஏரி நிர்வாகம் என்றால் டேங்க் மேனேஜ்மெண்ட், குளம் புணர்ச்சி என்றால் டேங்க் ரெஸ்டோரேஷன், பாசன நிலம் நீர் வாய்க்கால் என்றால் கனால் சிஸ்டம். சோழர்களின் நீர் மேலாண்மை செங்கல் மற்றும் கட்டமைப்பு தொழில்நுட்பம் மூலம் பெரிய ஏரிகளை உருவாக்குதல், அந்த ஏரியைச் சுற்றி வாய்க்கால் அமைத்தல், வாய்க்கால் மூலம் வேளாண் நிலங்களுக்கு நீர் செல்வது, வீணான நீர் மழைக்காலத்தில் சேமிக்கப்படும்.
காவிரி நதி மட்டுமல்ல, அதற்கு சுரங்க வாய்க்கால்கள், மரப்பணிகள், அடிக்கட்டு அணைகள், மேடு தாழ்வு பாசனம், இது சோழர்களின் உத்தி. அதனால்தான் காவிரி பாசன நிலம் சோழ நாட்டின் வயல் மனம் என்று புகழப்பட்டது. ஒவ்வொரு ஊரிலும் நீர் வரி, நீர் கணக்கு, ஏரி பராமரிப்பு குழு இருந்தது. குடவோலை ஊராட்சி சிஸ்டம் அதையும் கவனித்தது. சோழர்கள் உருவாக்கிய ஏரிகள், வாய்க்கால் திட்டங்கள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டு இன்னும் பல ஊர்களில் நடப்பில் உள்ளது. ஏரிகள் நிரம்பி நிலங்கள் பாசனம் பெறுவது தமிழ்நாட்டில் இன்னும் நிறைய இடங்களில் சோழர் வடிவமைப்பு பேராசையால்தான். கரிகால சோழன் தொடங்கினார். கல்லணை மட்டுமல்ல, ராஜராஜ சோழன் காலத்தில் குளம், ஏரி, வாய்க்கால், நீர்வரி இவை அனைத்தையும் கல்வெட்டுக்களில் எழுதி வைத்தார். ஏரிகள், அணைகள், வாய்க்கால், நீர்த்தாழை நிலம் எல்லாம் கலந்த கோடி மக்களுக்கு நீர் மேலாண்மை. அந்த தமிழர்களின் நீர் அறிவியல்தான் இன்றும் காவிரி கரையில் வாழ்கிறது. ராஜராஜ சோழன் காலத்தில் பெண்களுக்கு தன்னாட்சி, குடும்பம் நடத்தும் ஆற்றல், கல்வி, கலைகள், கோவில் நிர்வாக பங்கு ஆகியவை இருந்தன. நாட்டார் தம்பெருமகளிரும் அம்மையாரும் இடப்பரப்பினும் நெல்லும் கொடுத்து ஈசான பெருமான் கோயிலுக்கு திருவாபரணம் செய்விக்க ஊர்மகளிர் நிலமளித்து சத்திரம் நடத்தக் கொடுத்தனர். பாடும் அம்மையார் பரிசாக நெல்லும் நிலமும் பெறுவர். கல்வெட்டுகளில் பெண்களின் பெயர்களுடன் நிலங்கள் தானமாக பெற்றுள்ள பதிவு அதிகமாக காணப்படுகிறது. சோழர் கல்வெட்டுகளில் ஊர்மகளிர், அம்மையார், பெருமகளிர் போன்ற சொற்கள் பெண்கள் கல்வி, தானங்கள், தர்மங்களுடன் தொடர்புடையது. பெண்கள் நெய்தல், பருத்தி நூல் சூட்டு, கோவில் உபகரண தயாரிப்பு, தேவாரம் பாடல், நடனம் போன்ற பணிகளில் சம்பளம் பெற்றனர். சொத்து உரிமை, திருமணமான பெண்களுக்கு சொந்தமாக நிலம், பரம்பரை சொத்து வழங்கப்பட்டிருக்கும் கல்வெட்டுகள் உள்ளன. ராஜராஜ சோழன் காலத்தில் பெண்கள் பின்வாங்கிய பக்கம் கிடையாது. நில உரிமை, கல்வி உரிமை, கோவில் நிர்வாக பங்கு, இசை, நடனம் எல்லாம் பெண்களுக்கே உரிமை. Thanjai Periya Kovil சுவரில் பெண்களின் பெயர்களும் கல்வெட்டு தடமும் நமக்கு இதைத்தான் சொல்கிறது. ராஜராஜ சோழன் சாவா மூவா பேராடு திட்டத்தில் மாட்டுப் பண்ணைகள், ஆட்டுப் பண்ணைகள் அளித்தார் என்று சீர்காழி, திருவையாறு, தாராசுரம் கோவில்களில் இதற்கான கல்வெட்டு குறிப்புகள் இருக்கின்றன. ஈவ் ஊர்த் திருக்கோயிலுக்கு சாவா மூவா பேராடு வழங்கி பூசைக்கு தீப நெய் தரும் வகை செய்யப்பட்டது. சாவா மூவா பேராடு என்பது சாவை மூவா பெரு ஆடு என்ற பழைய சொற்றொடரின் மாற்றம். சாவா இறக்காத, மூவா மூன்று, பேராடு பெரும் ஆடு, அதாவது மூன்று தலைமுறைக்கும் இறக்காமல் வாழ்ந்து தொடரும் பெரும் ஆடு மாடு திட்டம். இதில் மாடுகள், ஆடுகள் கோவிலுக்குச் சொந்தம். அவை இனப்பெருக்கம் செய்து பால், தயிர், நெய் போன்றவை கோவில் தேவைகளுக்கும் கிராம மக்களுக்கும் வழங்கப்பட்டது. பிறந்த குட்டிகளை ஏழை மக்களுக்கு நிதியாக அல்லது வாழ்வாதாரமாக கொடுத்தார்கள்.
பசு வளர்ப்பு, பால் பொருட்கள், கோவில் பூஜைக்கு நெய், தீபம், அன்னதானம் என்று சென்று சேர்ந்தது. மக்கள் பணம் தர முடியாத இடங்களில் ஆடு மாடு உணவுப் பொருளாகவும் வரியாக கொடுக்கப்பட்டது. இதுவே ஒரு காலத்தில் சிறந்த சோஷியல் செக்யூரிட்டி ஸ்கீம். சாவா மூவா பேராடு. இது சாதாரண ஆடு மாடு விஷயம் இல்லை. ராஜராஜ சோழன் காலத்தில் கோவில் வழியாக ஏழை மக்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்கப்பட்ட அதிசயம். மாடுகள் கோவிலுக்கு சொந்தமாக இருந்துச்சு. பால், தயிர், நெய் கோவில் பூஜைக்கும், பிறந்த குட்டிகள் ஏழைகளுக்கு தானமாக. அப்படிதான் மக்கள் நலம், கோவில் நலம் இரண்டும் சேர்ந்து வளர்ந்தது. ராஜராஜ சோழன் தான் தென்னிந்தியாவில் முதன்முறையாக கடல் போர் படையை முறையாக உருவாக்கினார். அந்த காலத்தில் பெரும்பாலும் ராஜாக்கள் நிலப்பகுதியில் மட்டுமே ஆட்சியாளர்கள். கடல் படை அவசியமில்லை என்பதே வழக்கம். ஆனால் சோழர்களுக்கு கடல் வழியே வர்த்தகம் மிக முக்கியம். அதனால் அவர்களுக்கு கடலோடிய சுதந்திரமும் பாதுகாப்பும் வேண்டும் என்று தீர்மானம். சோழர்கள் சவுத் ஈஸ்ட் ஏஷியன் ஸ்பைஸ் ரவுட்டை பாதுகாத்தனர். இலங்கை வழியாக பூம்புகார், நாகப்பட்டினம், மாலத்தீவுகள், சுமத்ரா வரை வர்த்தக வழி. வர்த்தகர்கள் நிம்மதியாக கடல் வழி கடக்க சோழர் கடற்படை பாதுகாப்பு உருவானது. வர்த்தக வரி வசூலித்தனர். அதனால்தான் நிதி பெரிதாக உருவானது. சோழர் கடற்படை நிலைக்க வைக்கப்பட்ட முக்கிய துறைமுகங்கள் நாகப்பட்டினம், கப்பல் கட்டும் தொழில்நுட்பம் அதிகம் இருந்தது. பூம்புகார் வர்த்தக வழி கடல் மார்க்கம். அங்கு பெரிய சுங்கத் துறைமுகம் இருந்ததாகவும் கல்வெட்டுகள் காட்டுகிறது. காரைக்கால், கடலூர் இவை கிளை துறைமுகங்கள். அந்த காலத்தில் துறைமுகத்தில் மணிகோபுரம் போல கப்பல் மண்குழிகள், நீரில் நுழையும் வீதி இவை இருந்தன. சோழர் கப்பல்கள் தட்பக்கன், ஓடக்கன் என்று பிரிக்கப்பட்டது. தட்பக்கன் பெரிய போர்க்கப்பல், ஓடக்கன் குறைந்த அளவுக்கு நுழைவு கப்பல். இவை நேரடி போர் மற்றும் தாக்குதல் வேலைகளுக்கு பெரிதும் பயனாக்கப்பட்டது. சோழர் கப்பல்கள் சிறப்பான குறைந்த அளவு தாங்கும் நிறைய அடுக்குகள் கொண்ட பல அடுக்கு மர ஓடு கப்பல்கள் வைத்திருந்தார்கள். அதன் பின்னால் தொடர் கட்டுக்கோப்புகள், எதிரி கப்பல்களை தாக்க சுவாச வாயு கம்பி வைத்து அசுர வேகம் கொண்டு பாயும் முறைகள். கப்பல்களின் முன்புறம் கொம்பு போன்ற பாயும் முனைகள் எதிரி கப்பலுக்கு நேரடியாக பாய்ந்து உடைக்கும். சோழர் கடற்படை வணிக கப்பல்களை மட்டும் பத்திரமாக கடந்து செல்ல ஏற்பாடு செய்து வைக்க வேண்டியது அவசியம். அதற்கே தனிப்பட்ட கடற்கரை காவல் படை இருந்தது. கடல் வழியில் எதிரி துறைமுகங்களை பிளாக்கேட் செய்து விற்பனையை முடக்கினார்கள். கடலில் எதிரி கப்பல்களை சுற்றி வளைத்து தீ வைக்கப்பட்டு எரிக்கும் முறை. நாகப்பட்டினம் துறைமுகம் ஒரு முக்கிய வர்த்தக சந்தை. இங்கே வர்த்தக வரி வசூலிக்க கடற்படை வரி வசூலிப்பவர் இருந்தார். சோழர்கள் சீனத்துடன் வர்த்தக பந்தம் வைத்திருந்தனர். கப்பல்கள் ஸ்டார் நாவிகேஷன் முறை பயன்படுத்தின. விண்மீன்களின் திசை பார்த்து கப்பல்களை வழிநடத்தினர். கப்பலில் ஓடும் மணிக்கோலம் மூலம் திசை கணிக்கப்பட்டது. சோழர்களின் கடல் படை இந்தியா மட்டுமல்ல, ஆசியாவின் முதலாவது full fledged blue water navy என்று சர்வதேச பண்டிதர்கள் கூறுகிறார்கள்.
சோழர் கடற்படை கடல் தாண்டி பேரரசை கட்டிய முதல் இந்திய நெடுங்கடல் பேரரசு. நாகப்பட்டினம், பூம்புகார், காரைக்கால் ஒவ்வொரு துறைமுகமும் பெரும் போர்த்தளம். யானைகள் நிலத்தில், கப்பல்கள் கடலில் ஆயிரக்கணக்கில். மாலதீவுகள், இலங்கை, சுமத்திரா, தெற்காசியா வரை சோழ புலிகள் பறந்தது. வர்த்தகம், போர்க்களம், கலாச்சாரம் அனைத்தையும் ஒரே நேரத்தில் கட்டி எழுப்பிய நம்ம ராஜராஜ சோழர், ராஜேந்திர சோழர் பேரரசு உலகத்துக்கு முன்மாதிரியாக நீண்ட கடல் பேரரசை ஏற்படுத்தியது.
இந்த காணொளியில் நாம பார்த்ததெல்லாம் 1000 ஆண்டுகள் நிறைந்த ராஜராஜ சோழனின் பேரின்ப கட்டிடக்கலை, ஒரே கல்லில் செதுக்கிய நந்தி, உலகத்திலேயே மிகப்பெரிய விமானம், 80 டன் கலைச்சத்து கலசம், 108 நடனப் பொறிப்புகள், 10,000 சிற்பிகள் வேலை செய்த வரலாறு, கோவில் சுவர் முழுக்க பொற்கொத்து எழுத்துக்களும் கலையோடு கலந்த கல்வெட்டுகள், கோவிலின் ஒவ்வொரு செங்கற்களிலும் வாழும் சோழர் செம்மையான நிர்வாக அறிவும் மக்கள் நலத்திட்டங்களும். சாதாரண கோவில் இல்லாமல் 216 அடியான உயிர்மெய் விமானம், ஒற்றை கல்லில் நந்தி, ஒரே நாளில் 1000 கோவில் நிதி, கடற்படை அமைத்து உலகமே வியந்த சோழர்கள், காலத்தை வென்ற செம்பொன் நகரம் தஞ்சை. சோழர் புகழ் நிலைத்திருக்கும் வரை தமிழ் நிலம் ஜெயிக்கும். நன்றி, வணக்கம்.